வணக்கம். உணவு தான் மருந்து, மருந்து தான் உணவு. இப்போ நம்ம சேனலில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான டிப்ஸ் தாங்க இது வந்து. இப்போ இருக்கிற பசங்களுக்கு வந்து இருக்கிறதே பெரிய தொந்தரவான பிரச்சனை வயிறு தாங்க. என்னடா வயிறு, தொப்பை. அதாவது ஒரு 19 வயசு 20 வயசு பார்த்தீங்கன்னா அந்த பசங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சரி, பெண்களுக்கும் சரி, இப்போ இந்த காலத்துல வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து வெளியே ஆயிடுது. அதாவது தொப்பை வந்துடுது. அவங்கள சொல்லி குத்தம் இல்லை, சாப்பிட்ற உணவுன்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து நம்ம சரியா சாப்பிட்றது, பழக்க வழக்கங்கள், சில பழக்க வழக்கங்கள், அதனால அது தப்பா இதாகிறதுனால தான் நமக்கு வந்து சீக்கிரமாவே வந்து இந்த ஏஜ்லேயே வந்து தொப்பை வச்சிருது. ஒரு நான் இப்போ சொல்ல போகிற இந்த சூப்பு ரொம்ப சிம்பிளான சூப்புங்க. இந்த சூப்பு மட்டும் நீங்கள் வச்சு வந்து தொடர்ச்சியாக குடிச்சிட்டு வந்தாலே போதும். அது போக இன்னும் ஒரு சில விதிமுறைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். அப்போனா தான் 7 நாளில் 7 கிலோ குறைக்கலாம். ஓகேவாங்க? அதாவது இதை நான் வீடியோ எண்டில் தான் சொல்லுவேன், அது என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்ட்டு. திடீர்னு நான் கூட கூட சொல்லுவேன், ஏன்னா நீங்கள் அப்போ தான் வீடியோ ஃபுல்லாக பார்ப்பீங்க. அதனால நான் இப்போ வந்து எப்படி எப்படி இருக்கணும் அதெல்லாம் சொல்ல மாட்டேன். வீடியோ எண்ட்லேயோ அப்படின்னா வீடியோக்கு நடுவுலையோ எந்த டைம்ல வேணாலும் சொல்லுவேன். ஆனால் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க. உங்களுக்கு தொப்பை குறையணும், வெயிட்டு குறையணும்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு அடுப்பில் ஒரு வானிலை வச்சு தீயை பற்ற வச்சிடலாம். பற்ற வச்சுட்டு வந்து இதில் எதுவுமே ஆட் பண்ண வேணாம், எண்ணெய் எதுவுமே ஊற்ற வேணாம். ஸோ ஊற்றுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்களா, கருப்பு கொள்ளு, அதாவது கொள்ளுனாலே உங்களுக்கு தெரியும், இதுக்கு வந்து காணப்பயிறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் இருக்கு. இதுதாங்க ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மருந்து தான் சொல்லணும். அதாவது இளைச்சவனுக்கு எள்ளு, கொளுத்தவனுக்கு கொள்ளுன்னு பழமொழி இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு இது வந்து இதை வச்சு நம்ம ஒரு சூப்பு தயாரிக்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் இது உண்மைதாங்க. கட்டாயம் வந்து நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா ஈஸியாக உங்கள் தொப்பையும் உழைச்சதையும் குறைச்சிடலாம். அதனால் தயவு செய்து நான் சொல்கிற மெத்தட் வந்து லாஸ்ட்டாக சொல்லுவேன், அது மட்டும். அதனால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ இந்த கொள்ளை வந்து எண்ணெய் எதுவும் ஊற்றாமல் நம்ம ஒரு வானொலியில் போட்டு இதை நல்லா வறுத்துக்கிடுவோம். அதாவது ரொம்ப கருகு விட்டுறாதீங்க, கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும். ஏற்கனவே கருப்பு தான், அதனால் கருகிறது தெரியாது. நம்ம அதனால் பார்த்துக்கிட்டே இருங்க. அந்த ஒரு வாடை வரும் வறுத்ததுக்கப்புறம். இப்போ இது நல்லா வெடிக்க ஆரம்பிக்குது. அதனால் நீங்கள் நல்லா வந்து வறுத்துக்கிட்டே இருங்க. ரொம்ப அதிகமாலாம் வறுத்துட வேணாம்.
அதாவது கிட்டத்தட்ட இது பார்த்தோம்னா ஒரு 7-8 ஸ்பூன் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். இந்த கொள்ளு வந்து நமக்கு வந்து இதை வறுத்துட்டு பொடி பண்ணணும். ஸோ அந்த அளவுக்கு நமக்கு தேவை, அந்த அளவுக்கு நம்ம கொள்ளு எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ வந்து இது வறுத்தாச்சுன்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு நமக்கு போதும். வாடை இப்போ நல்லா அந்த வறுத்தோம்னா ஒரு வாடை வரும் பார்த்தீங்களா, அந்த வாடை இப்போ வந்துருச்சு நமக்கு. ஸோ அதனால் நம்ம அடுப்பு அவ்வளோதாங்க முடிஞ்சு, அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். அடுப்பு எரிஞ்சா ரொம்ப அதிகமாக கருகிடும். இது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, மிளகு ஒரு ஸ்பூன் அளவு மிளகு எடுத்திருக்கேன். இதை உள்ளே போட்டுடலாம், ஒரு மிக்சி ஜாரில் போட்டுடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அதாவது மிளகு ஒரு ஸ்பூனு, அதுக்கப்புறம் ஜீரகம் ஒரு ஸ்பூனு போட்டிருக்கேன். இதுவும் ஆட் பண்ணிடலாம். இதை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதவும் இந்த மிக்சியில் ஆட் பண்ணிக்கலாம், மிக்சி ஜாரில். இப்போ வந்து இதை பொடி பண்ணிடலாம். இதை பார்த்தீங்கன்னா இப்போ பொடி பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து என்னென்ன ஆட் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பச்சை மிளகா ஒரு 3 எடுத்திருக்கேன். இதை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். அதாவது உங்களுக்கு காரம் வந்து அதிகமாக சேர்க்க வேணாம்னு நினச்சிங்கன்னா 1 இல்லை 2 போட்டுக்கோங்க. எனக்கு காரம் இருந்தால் தான் பிடிக்கும். ஸோ அதனால் 3 பச்சை மிளகா அந்த பொடியோடு அப்படியே சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, தக்காளி எடுத்திருக்கேன். இந்த தக்காளியவும், தக்காளி வந்து 2 தக்காளி அரைக்கத்தானே போகிறோம், அதனால் அப்படியே போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூண்டு ஒரு 4 பூண்டு எடுத்திருக்கேன். 4 பல்லு, 4 4 பல்லு தான். இதவும் இதை ஒன்றா சேர்த்துக்கலாம். தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. 4 பூண்டை உரிச்சாச்சு. இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ரெண்டாக கட் பண்ணி இதில் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். அதாவது இது தண்ணி ஊற்ற வேணாங்க, ஊற்றாமல் அப்படியே இதை அரைச்சிடலாம்.
இப்போ அரைச்சாச்சு, எடுத்துடலாம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நம்ம கொள்ளு, அதாவது காணப்பயிறு காய வச்சோம் பார்த்தீங்களா, வறுத்ததுக்கப்புறம் இதுவும் ஒரு மிக்சியில் போட்டு பொடியாக்கிக்கலாம். இப்போ வந்து காணப்பயிரை நம்ம வந்து, அதாவது கொள்ளு பயிரை பொடியாக்கியாச்சு. வறுத்துட்டு தான் பொடி பண்ணணும். இதை வந்து ஒரு பவுலில் தனியாக மாற்றிக்கலாம். மாற்றிக்கிட்டு ஒரு 4 டம்ளர் இல்லை 3 டம்ளர், 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். 1 2 3, ஒரு 3.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் தண்ணி சேர்த்துட்டேன் 3 டம்ளரு. இப்போ வந்து இதில் பெருங்காய பொடி ஒரு ஸ்பூன் இல்லை, அது கொஞ்சம் கம்மியாக இல்லை அரை ஸ்பூன் மட்டும் இதிலேயே சேர்த்துக்கலாம் ஒன்றா. பெருங்காய பொடி போட்டு இதை நல்லா கிண்டிடுங்க. இப்போ கிண்டிட்டோம். ஒரு 5 மினிட்ஸ் இப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னு சொல்லி பாருங்கள். இது இப்போ ஒரு ஓரமாக அப்படியே இருக்கட்டும். இப்போ திரும்பவும் நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு நல்லெண்ணெய் இதில் ஆட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா கடுகு ஒரு ஸ்பூன் அளவில் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவில் அரை ஸ்பூனாக போதும். அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு வத்தல் எடுத்துருக்கேன், இதவும் இதில் ஆட் பண்ணிடலாம். கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சப்பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிண்டி விட்டுருங்க. அடுப்பை வந்து குறைச்சி வச்சே பண்ணுங்க. இப்பயே வந்து இந்த டைமில் நம்ம வந்து சால்ட்டு கொஞ்சம் இப்பயே ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவு தான் சால்ட்டு, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம கொள்ளு அரைச்சி தண்ணியில் ஊற வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா, பெருங்காய பொடியெல்லாம் சேர்த்து அதவும் இதில் ஆட் பண்ணிடுவோம். அப்படியே நல்லா ஆட் பண்ணியாச்சு. இப்போ அடுப்பை கூட்டி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஊற்றி வச்சோம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இந்த டைமிங்கில் நம்ம மிக்சியில் வந்து அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா பேஸ்ட்டு, இதுவும் ஒன்றா ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்ருங்க. இது நல்லா கொதிச்சு வத்தட்டும். உங்களுக்கு வந்து தொப்பை வந்து சீக்கிரமாக குறையணும்னா அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொறுங்க, இதோ இப்போ சொல்லிடுறேன். நான் சொல்கிற மாதிரி கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு தொப்பையே இருக்காது, ஓடியே போயிடும். இது இப்போ நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி நல்லா கொதிக்க, நல்லா இப்படியே கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கட்டும், இன்னும் வத்தட்டும். நல்லா டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்களும் பார்த்துக்கோங்க, உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். நம்ம வந்து 4 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்து குறைஞ்சது ஒரு டம்ளராவது வத்தணும். இப்போ பார்த்துக்கோங்க, இப்போ இந்த அளவு இருந்துச்சு, கொஞ்சம் போய் ஓரளவுக்கு வத்திருக்கு. இன்னும் கொஞ்சம் வத்தட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே வத்திருச்சுங்க. இப்போ வந்து அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கலாம். குறைச்சி வச்சுட்டு கொஞ்சமாக மல்லி செடி எடுத்துருக்கேன், கொத்தமல்லி. ஸோ இதை அப்படியே மேலே கழுவியாச்சு, வாஷ் பண்ணிவிட்டு இது மேலே அப்படியே சும்மா தூவிடுங்க, கட் பண்ணி. அவ்வளோதாங்க, ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ ரெடி ஆயிடுச்சு சூப்பு. டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.
சூப்பராக இருக்கு. கொஞ்சம் கொள்ளு மட்டும், அதாவது காணப்பயிர் சொன்னோம்னா அது இன்னும் கொஞ்சம் குறைச்சி கூட போட்டுக்கோங்க. கொஞ்சம் கசப்பாக இருக்கு, ஆனால் நல்லதுதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை மட்டும் நீங்கள் தொடர்ச்சியாக சாப்பிடுவாங்க. காலையில் நீங்கள் சாப்பிடவே வேணாங்க, இதை மட்டும் சாப்பிடுங்க. காலையில் ஒரு வேளை இதை மட்டும் சாப்பிடுங்க. ஒரு நாளைக்கு 2 நேரம் தான் சாப்பிடணும். அப்போ எல்லாரும் இது ஒரு நேரம் முடிஞ்சுன்னா மதியம் நைட்டு எல்லாரும் 2 நேரம் தான் சாப்பிடுவாங்க அப்படின்னு கேட்கலாம். அதாவது ஊடல், அதாவது மதியம் அப்புறம் நீங்கள் இதை குடிச்சதுக்கப்புறம் ஏதோ ஒரு ஸ்நாக்ஸோ வடையோ எதுவுமே சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி மதியம் நீங்கள் சாப்பிட்றீங்க, ஏதோ ஒன்று சாப்பிட்றீங்கன்னா சாப்பிட்டதுக்கப்புறமோ எதுவுமே டீயோ வடையோ காஃபியோ எதுவுமே சாப்பிடக்கூடாதுங்க. நைட்டும் அதே போல தான், வேற எதுவுமே சாப்பிடக்கூடாது. கூட 3 வேளை சாப்பிட்றீங்களா, காலையில் இதை சாப்பிட்றீங்க, மதியம் நைட்டு அவ்வளோதான். கூட வேற எதுவுமே தண்ணியை தவிர வேற எதுவுமே சாப்பிடக்கூடாது நீங்கள். இதே மாதிரி பர்ஃபெக்டாக நீங்கள் இருந்து வந்தீங்கன்னா, அதுபோல் இனிப்பு, பால் ஐட்டம், பால் சம்மந்தப்பட்டது எதுவுமே சாப்பிடக்கூடாதுங்க. நொறுக்கு தீனி, எண்ணெயில் பொரிச்சது எதுவுமே சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி தொடர்ச்சி மேலும் பண்ணி வந்தீங்கன்னா 7 நாளில் உங்களுக்கு வந்து உங்கள் உடல் மாற்றம், அதாவது உங்கள் உடல் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். பார்க்கலாம். இது போன்ற இன்னொரு வீடியோவில் வீடியோ எப்படி கீழே கமெண்ட் பண்ணுங்க. டாடா.